யாழ்ப்பாண பல்கலைக்கழக பொன்விழா ஆண்டை முன்னிட்டு பிரதான நுழைவாயில் திறந்து வைப்பு. ஈஸ்டர் தின தாக்குதல் தொடர்பில் தீவிர விசாரணை, ஜனாதிபதி உறுதி. இலங்கை சிறையில் அடைக்கப்பட்டிருந்த 56 பாகிஸ்தானியர்கள் இன்று விடுவிப்பு. இலங்கை தொடர்பான முன்னைய தீர்மானத்தை கால நீடிப்பு செய்வதற்கான பிரேரணை புதனன்று. முடக்கப்படவுள்ள 7 முக்கியஸ்தர்களின் சொத்துக்கள், விசாரணைகள் தீவிரம். ராஜபக்ஷக்கள் மறைத்து வைத்துள்ள கோடிக்கணக்கான டொலர்கள், அனுர தரப்புக்கு சவால் விடும் நாமல் ராஜபக்ஷ. கடன் மறுசீரமைப்பு திட்டத்தை மாற்றாதிருப்பதற்கு அரசாங்கம் இணக்கம், ஹர்ஷ தகவல். இலங்கையின் அரசியல் நெருக்கடிக்கு உள் மற்றும் வெளிப்புற காரணிகளே காரணம், இந்திய வெளிவிவகார அமைச்சர் சுட்டிக்காட்டு. பருத்தித்துறை நகர் பகுதியில் 12 உணவகங்களுக்கு தண்டம். அரசியலில் இருந்து முழுமையாக ஓய்வு பெற தயாராகும் மஹிந்த ராஜபக்ஷ. முன்னாள் ஜனாதிபதிகள் உட்பட 30 முன்னாள் எம்பிக்கள் அரசியலுக்கு விடை கொடுத்தனர். யாழ் மாவட்டத்தில் சர்வஜன அதிகார கூட்டணி 2 ஆசனங்களை கைப்பற்றும், அருண் சித்தார்த். யாழ்ப்பாண பல்கலைக்கழக பிரதான நுழைவாயில் இன்றைய தினம் திறந்து வைக்கப்பட்டது. யாழ்ப்பாண பல்கலைக்கழக பொன்விழா ஆண்டை முன்னிட்டு பிரதான நுழைவாயில் இன்றைய தினம் காலை 9 மணியளவில் துணைவேந்தர் பேராசிரியர் சி. ஸ்ரீ சற்குணராஜாவினால் திறந்து வைக்கப்பட்டது. இதன்போது முன்னாள் துணைவேந்தர்கள், பீடாதிபதிகள், விரிவுரையாளர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள், உத்தியோகத்தர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டிருந்தனர். யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் ஆரம்பிக்கப்பட்ட இந்த வருடத்துடன் 50வது ஆண்டை பூர்த்தி செய்துள்ள நிலையில் பொன்விழா கொண்டாட்டங்கள் தொடர்ச்சியாக எதிர்வரும் நாட்களில் இடம்பெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. 2019 ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பான விசாரணைகளை துரிதப்படுத்துவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க உறுதியளித்ததுடன் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நீதி வழங்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். கட்டுவாப்பிட்டி புனித செபஸ்தியார் தேவாலயத்திற்கு இன்று விஜயம் செய்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இதுபோன்ற ஒரு அவலம் இனி நடக்காது என்று வலியுறுத்திய அவர் நியாயமான வெளிப்படையான விசாரணையின் முக்கியத்துவத்தையும் வலியுறுத்தினார்.
இலங்கையில் பல வருடங்களாக சிறையில் அடைக்கப்பட்டிருந்த 56 பாகிஸ்தானியர்கள் இறுதியாக இன்று வெளியேறவுள்ளனர். பாகிஸ்தான் அரசாங்கத்தின் பல மாத ராஜதந்திர பேச்சுவார்த்தைகளை தொடர்ந்து அவர்கள் விடுவிக்கப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களை அழைத்து வருவதற்காக விமானம் ஒன்று இலங்கைக்கு அனுப்பப்பட்டுள்ளது. மத்திய உள்துறை அமைச்சர் மொஹ்சின் நக்வி கடந்த 3 மாதங்களாக இலங்கை அதிகாரிகளுடன் நெருங்கிய தொடர்பை பேணி அவர்களின் விடுதலைக்கான முயற்சிகளை முன்னெடுத்தார். இந்த விடயத்தில் ஒத்துழைப்பு வழங்கிய இலங்கை அரசாங்கத்துக்கும் அதன் உயர்ஸ்தானிகருக்கும் மொஹ்சின் நக்வி நன்றி தெரிவித்தார். நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பில் ஆராய்வதற்காக தமிழரசுக் கட்சியின் மத்திய குழுவால் நியமிக்கப்பட்ட நியமன குழு வவுனியாவில் இரண்டாவது நாளாக இன்று கூடியது. நவம்பர் மாதம் இடம்பெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் தமிழரசுக் கட்சி சார்பில் களமிறங்கவுள்ள வேட்பாளர்கள் தொடர்பாக ஆராய்வதற்காக 11 பேர் கொண்ட நியமன குழுவை தமிழரசுக் கட்சியின் மத்திய குழு நியமித்திருந்தது. இந்நிலையில் குறித்த நியமன குழு இன்று காலை 11 மணியளவில் வவுனியாவில் கூடியிருந்தது.
Sridharan Sumanthiran, SCC Elangovan, Kesavan Sayanthan, Chandralingam Suyirthan, Surekha Saseendran, Thiyagaraja Prakash, Emmanuel Arnold, Krishnaveni Sritharan ஆகிய வேட்பாளர்களை நாங்கள் நிறுத்துகிறோம். இதிலே நாங்கள் இருவர் ஏற்கனவே பாராளுமன்ற உறுப்பினர்களாக 3 தடவைகள் இருந்தவர்கள். ஆனால் மற்ற அனைவரும் முதல் தடவையாக போட்டியிடுகிற வேட்பாளர்கள். அனைவரும் இளம் வேட்பாளர்கள் என்று அழைக்கப்படக்கூடிய தகுதி உடையவர்கள். ஒருவர் 50 வயதானவர், மற்றவர்கள் எல்லாம் ஒருவர் 50 கூடினவர் இளங்கோவன், மற்றவர்கள் எல்லாம் 50க்கு குறைவான வயதுடையவர்கள். இதிலே 2 பெண்களையும் நாங்கள் நிறுத்தியிருக்கிறோம். இதுகால வரைக்கும் சில சில தருணங்களிலே மருந்துக்கு ஒரு பெண்ணை மட்டும் நிறுத்துகிற ஒரு கலாச்சாரம் இருந்தது. ஆனால் இந்த தடவை திருமதி சுரேகா சசீந்திரனையும் திருமதி கிருஷ்ணவேணி ஸ்ரீதரன் அவர்களையும் நிறுத்தியிருக்கிறோம். மிகவும் திறமைசாலிகளான பெண்கள் இருவரும். ஆகவே இந்த பட்டியல் சம்பந்தமாக நாங்கள் பெருமிதத்தோடு மக்கள் முன்பாக இதனை வைக்கக்கூடியதாக இருக்கிறது.
இலங்கை தொடர்பில் ஏற்கனவே நிறைவேற்றப்பட்ட 51/1 தீர்மானத்தை மேலும் ஓராண்டு கால நீடிப்பு செய்யக்கோரி பிரிட்டன் தலைமையிலான இணை அனுசரணை நாடுகளால் தயாரிக்கப்பட்டிருக்கும் பிரேரணை எதிர்வரும் புதன்கிழமை ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் வாக்கெடுப்பின்றி நிறைவேற்றப்படும் என நம்பத்தகுந்த வட்டாரங்கள் மூலம் அறிய முடிகின்றது. ஜெனீவாவில் கடந்த செப்டம்பர் மாதம் 9ஆம் தேதி ஆரம்பமான ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் 57வது கூட்டத்தொடர் எதிர்வரும் 11ஆம் தேதி வெள்ளிக்கிழமையுடன் முடிவுக்கு வருகின்றது. அதன்படி கூட்டத்தொடரின் தொடக்க நாளான கடந்த மாதம் 9ஆம் தேதி இலங்கையின் மனித உரிமைகள் நிலவரம் குறித்து ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வோல்கர் டர்க்கின் எழுத்து மூல அறிக்கை பேரவையில் சமர்ப்பிக்கப்பட்டதுடன் உறுப்பு நாடுகளின் பங்கேற்புடன் இலங்கை தொடர்பான விவாதமும் நடைபெற்றது. இது இவ்வாறிருக்க இலங்கையில் நல்லிணக்கம், பொறுப்புக்கூறல் மற்றும் மனித உரிமைகளை மேம்படுத்தல் எனும் தலைப்பில் மனித உரிமைகள் பேரவையில் நிறைவேற்றப்பட்ட 46/1 தீர்மானமானது கடந்த 2022ஆம் ஆண்டு நடைபெற்ற 51வது கூட்டத்தொடரின் போது மீண்டும் கால நீடிப்பு செய்யப்பட்டு தற்பொழுது 51/1 எனும் தீர்மானம் என்ற பெயரில் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்றது. அந்த தீர்மானம் செப்டம்பர் மாதத்துடன் முடிவுக்கு வரும் நிலையில் பிரிட்டன் தலைமையில் அமெரிக்கா, கனடா, மலாவி, வட மெசிடோனியா மற்றும் மொண்டரிக்கா ஆகிய இணை அனுசரணை நாடுகள் ஒன்றிணைந்து 51/1 தீர்மானத்தை மேலும் 1 அல்லது 2 ஆண்டுகளுக்கு கால நீடிப்பு செய்வது குறித்து ஆராய்ந்தன. அதற்கமைய இலங்கையில் பொறுப்புக்கூறல், நல்லிணக்கம் மற்றும் மனித உரிமைகளை மேம்படுத்தல் எனும் தலைப்பில் இணை அனுசரணை நாடுகளால் தயாரிக்கப்பட்ட முதல் வரைவுக்கு சகல தரப்பினரதும் ஒப்புதல் பெறப்பட்டு அதனை பெரும்பாலும் வாக்கெடுப்பின்றி நிறைவேற்றுவதற்குரிய நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டன. அந்த வகையில் இந்த பிரேரணை எதிர்வரும் புதன்கிழமை ஐநா மனித உரிமைகள் பேரவையில் சமர்ப்பிக்கப்படும் எனவும் பெரும்பாலும் வாக்கெடுப்பின்றி நிறைவேற்றப்படும் எனவும் இவ்விவகாரத்தில் நெருங்கிய பணியாற்றி வருகின்ற நம்பத்தகுந்த வட்டாரங்கள் மூலம் தெரிய வருகின்றது. அரசியல்வாதிகள், பொது அதிகாரிகள் மற்றும் ராணுவ அதிகாரிகள் உட்பட 7 பேரின் சொத்துக்களை முடக்கும் வகையிலான சட்ட நடவடிக்கையை மேற்கொள்ள லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழு தீர்மானித்துள்ளது. இதன்படி இந்த 7 பேரும் சொத்துக்கள், வங்கிக் கணக்குகள் மற்றும் காப்புறுதிகளை பயன்படுத்துவதை தடுக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. குறித்த 7 பேரும் அவர்களின் சாதாரண சம்பளத்தில் வாங்க முடியாத அளவுக்கு அதிக சொத்துக்களை எப்படி சம்பாதித்தார்கள் என்பது குறித்து ஆணைக்குழு விசாரணை நடாத்தி வருகின்றது. இதுவரை நடத்தப்பட்ட விசாரணையில் சந்தேக நபர்களில் சிலர் தங்கள் குடும்பத்தினர் மற்றும் நெருங்கிய உறவினர்கள் மூலம் சொத்துக்களை பெற்று வந்ததாக கூறுவது முற்றிலும் பொய்யான கூற்று என்று ஆணைக்குழு தரப்புகள் தெரிவித்துள்ளன. கடந்த அரசாங்கத்தின் 2 முன்னாள் அமைச்சர்கள் தாம் சில சொத்துக்களை எவ்வாறு சம்பாதித்தார்கள் என்பதை விளக்க முடியாமல் உள்ளனர். கருவா தோட்டத்தில் சொகுசு வீடு மற்றும் நிலம் வாங்கியதாக கூறப்படும் முன்னாள் அமைச்சரின் சாரதி ஒருவரை பற்றியும் விசாரணை நடாத்தப்பட்டு வருகின்றது.
இதேவேளை முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல மற்றும் அவரது குடும்ப உறுப்பினர்கள் பலரின் 16 வங்கிக் கணக்குகள் மற்றும் 5 காப்புறுதிகளை முடக்கும் உத்தரவை கொழும்பு மேல் நீதிமன்றம் மேலும் 3 மாதங்களுக்கு நீடித்துள்ளது. நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட சாட்சியங்களை கருத்தில் கொண்டு இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் முன்னாள் அமைச்சர் தனது நெருங்கிய சகாக்களின் பெயரில் வாங்கியதாக கூறப்படும் ஏராளமான சொத்துக்கள் குறித்தும் விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. உகாண்டாவில் ராஜபக்சக்கள் மறைத்து வைத்துள்ளதாக கூறப்படும் கோடிக்கணக்கான டொலர்களை மீட்பதற்காக அரசாங்கத்துக்கு அதிகபட்ச ஆதரவை வழங்க தமது கட்சி தயாராக இருப்பதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். உகாண்டாவில் நாங்கள் பணத்தை மறைத்து வைத்துள்ளோம் என்று யாரேனும் கூறினால் அந்த பணத்தை நாட்டுக்கு கொண்டு வந்து வெளிநாடுகளின் கடனை அடைத்து விடலாம் எனவும் அவர் குறிப்பிட்டார். இலங்கையிலிருந்து சீஷெல்ஸ் மற்றும் உகாண்டாவுக்கு விமானம் மூலம் கொண்டு செல்லப்பட்டதாக கூறப்படும் பணத்தை இந்த அரசாங்கத்தினால் மீள கொண்டு வர முடியும் என தாம் நம்புவதாகவும் நாமல் ராஜபக்ஷ குறிப்பிட்டார். இதேவேளை இன்னும் சிறிது நாட்களின் பின்னர் நாமல் ராஜபக்ஷ உள்ளிட்ட ஏனைய ராஜபக்சர்கள் நாட்டில் இருந்து கொள்ளையடித்து பதுக்கி வைத்திருக்கும் பணத்தை வெளிக்கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொள்வோம் என்று தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் வசந்த சமரசிங்க நேற்றைய தினம் ஊடகங்களிடம் தெரிவித்திருந்தார். அத்துடன் நீதிமன்றம் இது தொடர்பில் எடுக்க வேண்டிய நடவடிக்கைகளை எடுக்கும் என்றும் சில நாட்கள் பொறுத்திருக்குமாறும் அதன் பின்னர் மறைக்கப்பட்ட பணம் தொடர்பில் வெளிக்கொண்டு வரப்படும் எனவும் வசந்த சமரசிங்க குறிப்பிட்டிருந்தார். அத்துடன் இதற்கு முன்னரான நாட்களில் ராஜபக்சக்கள் உகண்டாவில் மறைத்து வைத்திருப்பதாக கூறப்படும் பணம் தொடர்பில் புதிய அரசாங்கம் உண்மையை நிரூபிக்க வேண்டும் என்று பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ மற்றும் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் ஆகியோர் சவால் விடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் சர்வதேச நாணய நிதியத்துக்கு எதிர்ப்பை வெளியிட்டிருந்த அரசாங்கம் கடன் மறுசீரமைப்பு திட்டத்தை மாற்றாதிருப்பதற்கு தற்போது இணங்கியுள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் வைத்து அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். கடனை மீளச் செலுத்தும் முறைமையை மாற்றுவதற்கு 1.5 வருடங்களுக்குள் நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்திருந்த தேசிய மக்கள் சக்தி 1.5 நாள் நடத்திய கலந்துரையாடலில் சகல விடயங்களுக்கும் இணங்கியுள்ளதாக கூறியுள்ளார். 1 லட்சம் ரூபாய் வருமானம் ஈட்டும் போது வரி அறவிடப்படுகின்றது. அந்த அளவை 2 லட்சம் ரூபாவாக அதிகரிப்பதாக அரசாங்கம் கூறியிருந்தது. எனினும் அந்த திருத்தம் இதுவரையில் மேற்கொள்ளப்படவில்லை. அதேபோன்று கடன் மறுசீரமைப்பு திட்டத்தை தற்போதைய நிலையிலேயே தொடர்ந்து முன்கொண்டு செல்வதற்கு அவர்கள் இணங்கியுள்ளனர். இது தொடர்பான எந்த பேச்சுவார்த்தைக்கும் அவசியமில்லை. முடியுமாயின் ஒரு கலந்துரையாடலை நடத்துமாறு தாம் அரசாங்கத்துக்கு சவால் விடுப்பதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா தெரிவித்துள்ளார்.
தமிழரசு கட்சியானது ஒரு தேசிய பட்டியல் ஆசனத்துக்காக திருகோணமலை மற்றும் அம்பாறை மாவட்டங்களில் இரு பிரதிநிதிகளை இழக்கும் நிலையினை ஏற்படுத்தப் போவதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். வவுனியாவில் நேற்றைய தினம் இடம்பெற்ற ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் செயற்குழு கூட்டத்தின் பின்னர் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்து கருத்து தெரிவித்த அவர்,
எதிர்வர இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பாக காலையிலிருந்து பல்வேறுபட்ட விடயங்களை நாங்கள் பேசி தீர்மானங்களுக்கு வந்திருக்கிறோம். இதில் முக்கியமானதும் முதலாவதுமான விடயம், திருகோணமலை மாவட்டமும் அம்பாறை மாவட்டமும் ஒவ்வொரு தமிழ் பிரதிநிதிகள் வரக்கூடிய ஒரு இடம். அதில் பிரிந்து நின்று பல பேர் கேட்கின்ற பட்சத்தில் அந்த இடங்களை நாங்கள் இழந்து விடுவதற்கான சந்தர்ப்பங்கள் மிக அதிகமாக இருக்கின்றது. கடந்த முறை அம்பாறை மாவட்டத்தில் அந்த இடத்தை நாங்கள் இழந்திருக்கின்றோம். திருகோணமலை மாவட்டத்தில் மிக சொற்ப வாக்குகளால் தான் நாங்கள் திரு சம்பந்தன் அவர்களால் மாகாண நாடாளுமன்ற உறுப்பினராக வர முடிந்திருக்கின்றது. அந்த நிலைமை வரக்கூடாது என்பதும், அம்பாறை திருகோணமலை மாவட்டங்களில் தமிழ் வேட்பாளர் தெரிவு செய்யப்பட வேண்டுமாக இருந்தால் எவ்வளவுதான் எங்களுக்கிடையில் முரண்பாடுகள் இருந்தாலும் நாங்கள் அந்த பிரதேச மக்களினுடைய தமிழ் பிரதிநிதித்துவங்களை காப்பாற்ற வேண்டுமாக இருந்தால் நாங்கள் இரண்டு வழிமுறைகளை நாங்கள் தமிழரசு கட்சிக்கு கூறியிருந்தோம். இது தொடர்பாக தமிழரசு கட்சியினுடைய தலைவர் திரு மாவை சேனாதிராஜா, தமிழரசு கட்சியினுடைய செயலாளர் திரு சத்தியலிங்கம், தமிழரசு கட்சியில் புதிதாக தெரிவு செய்யப்பட்ட தலைவராக இருந்த திரு ஸ்ரீதரன் அவர்களுடன் எங்கள் சார்பாக திரு செல்வம் அடைக்கலநாதன், திரு சித்தார்த்தன் அவர்கள், நாங்கள் மூன்று பேரும், நான் உட்பட நாங்கள் மூவர் அவர்களுடன் பேசியிருந்தோம். நாங்கள் பேசிய பொழுது திருகோணமலையிலும் அம்பாறையிலும் நாங்கள் இரு தரப்பும் இணைந்து நாங்கள் போது ஒரு பட்டியலை தயார் செய்ய முடியும் என்பதை அவர்கள் ஏற்றுக்கொண்டிருந்தார்கள். தங்களது கட்சியில் பேசிய பின்னர் எங்களுக்கு பதில் சொல்வதாக கூறப்பட்டது. இதுவரை எங்களுக்கு பதில் சொல்லப்படவில்லை என்று சொன்னாலும் பத்திரிகைகளில் ஊடகங்களில் பல செய்திகள் வந்திருக்கின்றது. அந்த வகையில் வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய 5 தேர்தல் மாவட்டங்களும் தாங்கள் தனித்து போட்டியிடப் போவதாக கூறியிருக்கின்றார்கள். அவர்கள் தனித்து போட்டியிடுவதனுடைய பொருள், ஏனையோர் போட்டியிடுகிற பட்சத்தில் திருகோணமலை அம்பாறை மாவட்ட பிரதிநிதித்துவங்கள் இல்லாமல் போவதற்கான பல சாத்தியக்கூறுகள் இருந்து கொண்டிருக்கின்றன.
ஆகவே தமிழ் மக்களினுடைய நலன்களில் அக்கறை இருக்குமாக இருந்தால், தமிழ் மக்களினுடைய பிரதிநிதித்துவங்கள் இந்த மிக மிக பாதிக்கப்பட்ட இந்த பிரதேசங்களில் பாதுகாக்கப்பட வேண்டுமாக இருந்தால், அவர்கள் செய்ய வேண்டியது முக்கியமாக ஏனையோருடன் ஒத்துழைத்து அந்த மக்களுடைய பிரதிநிதித்துவங்களை காப்பாற்றுவதற்கு அவர்கள் முன்வர வேண்டும். அப்படி முன்வராத பட்சத்தில் தமிழ் மக்களுக்காக நாங்கள் பேசுகிறோம், எழுதுகிறோம், செய்கின்றோம் என்று சொல்வது அனைத்தும் பொய்யாகிவிடும். ஆகவே நாங்கள் மீளவும் நாங்கள் இப்பொழுது கேட்பது, வருகிற 11ஆம் தேதி நாங்கள் வேட்பு மனுக்கள் தாக்கல் செய்ய வேண்டிய இறுதி நாளாக இருக்கின்றது. இன்று 5ஆம் தேதி. ஏற்கனவே வேட்பு மனுக்கள் தாக்கல் செய்வது ஆரம்பமாகிவிட்டது, நேற்றைய தினத்திலிருந்து ஆரம்பமாகிவிட்டது. இவ்வாறான சூழ்நிலையில் நாங்கள் இலங்கை தமிழரசு கட்சிக்கு நாங்கள் மிக பரிவோடு வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கை, வடக்கு கிழக்கில் இருக்க, முக்கியமாக கிழக்கு மாகாணத்தில் இருக்கக்கூடிய அந்த ரெண்டு பிரதேசங்களினுடைய தமிழ் பிரதிநிதித்துவம் காப்பாற்றப்பட வேண்டுமாக இருந்தால், நீங்கள் தனித்து போய் ஏனையோரையும் தனித்து போட்டியிட நீங்கள் தள்ளுவீர்களாக இருந்தால் நிச்சயமாக அது பாதுகாக்கப்பட மாட்டாது. அதனை மனதில் கொண்டு அதனை பாதுகாக்க வேண்டும் என்று நாங்கள் மீண்டும் இங்கு கூடிய பேசிய பொழுது, ஏற்கனவே பேசப்பட்ட விடயம், ஏற்கனவே நாங்கள் கூறிய அந்த சேனாதிராஜா, சத்தியலிங்கம் போன்றவர்கள் ஏற்றுக்கொண்ட விடயம். ஆனால் இப்பொழுது அவர்கள் தங்களுக்குள் ஒரு குழப்பத்தை உருவாக்கி இருக்கின்றார்கள். ஆகவே நாங்கள் மீளவும் அவர்களுக்கு சொல்லக்கூடியது, இந்த இடங்களில் இருக்கக்கூடிய பிரதிநிதித்துவம் காப்பாற்றப்பட வேண்டுமாக இருந்தால் நாங்கள் இருதரப்பும் இணைந்து இந்த வேட்பு மனுக்கள் என்பது தாக்கல் செய்யப்பட வேண்டும். அதன் மூலம்தான் அது பாதுகாக்கப்படலாம். ஆகவே நாளை மறுதினம் 7ஆம் தேதி மாலைக்குள் அவர்கள் இது தொடர்பான ஒரு முடிவை உத்தியோகபூர்வமாக எங்களுக்கு அறிவிக்க வேண்டும் என நாங்கள் விரும்புகின்றோம். இந்த விடயத்தை பத்திரிகை ஊடகங்கள் ஊடாக மாத்திரமல்ல, நேரடியாக இந்த கூட்டம் முடிந்தவுடன் நாங்கள் அவர்களுக்கு சொல்லவும் இருக்கின்றோம். ஆகவே நீங்கள் உண்மையாகவே தமிழ் மக்களுடைய இந்த பிரதிநிதித்துவங்கள் காப்பாற்றப்பட வேண்டுமாக அவர்கள் சிந்திப்பார்களாக இருந்தால் அவர்கள் இதற்கு சம்மதம் தெரிவிக்க வேண்டும். இல்லாத பட்சத்தில் நிச்சயமாக நான் சொல்வேன் வந்து ரெண்டு இடங்களுடைய, ரெண்டு மாவட்டங்களுடைய மிக மிக என்னென்று சொல்லி சொல்வது, பல்வேறுபட்ட தரப்புகளால் பாதிப்புக்குள்ளாக்கக்கூடிய ரெண்டு மாவட்டங்களிலிருந்து எமது பிரதிநிதித்துவங்கள் இல்லாமல் போகலாம். ஆகவே எங்களுடைய முக்கியமான ஒரு கோரிக்கை, மிக பணிவான கோரிக்கை, தமிழ் மக்களினுடைய நலன்கள் காப்பாற்றப்பட வேண்டும் என்ற அடிப்படையிலிருந்து நாங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை, வருகிற 7ஆம் தேதி இரவுக்கு முன்பாக இது தொடர்பான அவர்களது திட்டவட்டமான பதிலை எங்களுக்கு கூற வேண்டும். தவறுகிற பட்சத்தில், கூட்டாக வராமல் இருக்கிற பட்சத்தில் அதற்கான முழு பொறுப்பையும் அவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதனால் வரக்கூடிய தமிழ் மக்களுக்கு ஏற்கக்கூடிய இழப்புகள் அனைத்துக்கும் அவர்களே பொறுப்பு என்பதை அவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது. ஆகவே அதனை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வெறுமனே இது ஒரு விளையாட்டுத்தனமான விஷயம் அல்ல. இது வெறுமனே கட்சி சம்பந்தமான பிரச்சனை அல்ல. கட்சிக்கு எத்தனை ஆசனங்கள் எடுப்பது என்ற பிரச்சனை அல்ல. இது மக்களினுடைய ரெப்ரசன்டேஷன், அவர்கள் தங்களுடைய பிரதிநிதித்துவத்தை பாதுகாக்கிற ஒரு விடயம். ஆகவே அந்த விடயத்தை நாங்கள் மிக தெளிவாக அவர்களுக்கு உங்களுக்கு இந்த ஊடகங்கள் ஊடாக நாங்கள் கூறிக்கொள்ள விரும்புகிறோம். ஏற்கனவே நாங்கள் அவர்களுடன் எங்களுக்கு வந்த நாங்களும் அவர்களும் ஏற்றுக்கொண்டதன் பிரகாரம் திருகோணமலை மாவட்டத்தில் வீட்டு சின்னத்தில் நாங்கள் ஒரு பொது வேட்பாளர்களை நிறுத்த முடியும் என்றும், அம்பாறை மாவட்டத்தில் சங்கு சின்னத்தில் நாங்கள் பொது வேட்பாளரை நிறுத்துவது என்பதும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட விடயம். தங்களது என்னென்னு சொல்றது என்ன சென்ட்ரல் கமிட்டியிலோ பொலிட் பீரோலோ பேசி முடிவு சொல்வதாக சொன்னார்கள். என்று எல்லா மாவட்டங்களிலும் நாங்கள் தனித்து நின்று போட்டியிடுவதாக சொல்கிறார்கள். ஆகவே நாங்கள் மிக இணக்கத்துடன் விட்டுக் கொடுப்புடன் ஒரு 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 பகுதியில் நீங்கள் உங்களது சின்னத்தில் கேட்கலாம், ஏனைய இடத்தில் இன்னொரு சின்னத்தில் கேட்கலாம் என்ற ஒரு தெளிவான ஏற்றுக்கொள்ளக்கூடிய விடயத்தை நாங்கள் சொல்லியிருக்கின்றோம். அதே போல நாங்கள் திருவண்ணாமலை மாவட்டத்தில் மொத்தமாக ஏழு இடங்கள் என்றால் நாளை நீங்கள் கேளுங்கள், மூன்று எங்களுக்கு கொடுத்தால் நாங்கள் அதே அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அதே மாதிரி அம்பாறை மாவட்டத்தில் மூன்றோ நான்கு இடங்கள் அவருக்கு கொடுக்க நாங்கள் இல்லை மேலதிகமாக கேட்டாலும் கூட கொடுக்க தயாராக இருக்கின்றோம். ஏனையோரை நாங்கள் போட்டுன்ற போதென்றையும் நாங்கள் சொல்லியிருக்கின்றோம். எங்களது முக்கியமான விடயமெல்லாம் போன முறை அம்பாறை இழக்கப்பட்டது. ஆகவே இந்த முறையும் அது நடக்கக்கூடாது என்று நாங்கள் விரும்புகின்றோம். அதனை தமிழரசு கட்சியினுடைய தலைமையில் இருக்கக்கூடிய அனைவரும் அதனை உணர்ந்து கொள்ள வேண்டும். இல்லாட்டில் அதற்கு வரக்கூடிய லாப நட்டங்களை அவர்களே அதற்கான பொறுப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்ன ஒரு பிரச்சனை இருக்கிறது.
2 வருடங்களுக்கு முன்னர் இலங்கை முகம் கொடுக்க நேர்ந்த அரசியல் அதிர்ச்சி உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு காரணிகளின் விளைவு என இந்திய வெளிவிவகார அமைச்சர் சுப்பிரமணியம் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். சர்வதேச அமைதிக்கான அமெரிக்க சிந்தனை குழுவான கார்னகி என்டோமெண்ட் ஏற்பாடு செய்த கலந்துரையாடலின் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். உலகின் குறிப்பிட்ட பிராந்தியத்தில் ஏற்படும் மோதல்கள் உலகின் பிற பிராந்தியங்களில் குறிப்பாக தெற்கில் கடுமையான தாக்கங்களை ஏற்படுத்தும் என்றும் சுட்டிக்காட்டினார். இந்நிலையில் இலங்கையிலும் இந்த காரணிகளின் விளைவாகவே கடந்த 2 வருடங்களுக்கு முன்னர் அரசியல் அதிர்ச்சி ஏற்பட்டதாக குறிப்பிட்டார். உக்ரைனிலும் மத்திய கிழக்கிலும் இடம்பெறும் மோதல்கள் காரணமாக உலகளாவிய பதற்ற நிலை தோற்றம் பெற்றதாகவும் இதன்போது ஜெய்சங்கர் குறிப்பிட்டார். யாழ்ப்பாணம் பருத்தித்துறை நகர் பகுதியில் சுகாதார சீர்கேட்டுடன் இயங்கிய 12 உணவு கையாளும் நிலையங்களுக்கு 1,35,000 ரூபாய் தண்டப்பணம் விதிக்கப்பட்டுள்ளது. பருத்தித்துறை நகரசபை பொது சுகாதார பரிசோதகர் தலைமையில் நகர் பகுதியில் உள்ள உணவு கையாளும் நிலையங்களில் திடீர் பரிசோதனை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டன. அதன்போது சுகாதார சீர்கேடுகளுடன் சுகாதார நடைமுறைகளை பின்பற்றாத வகையிலும் இயங்கிய 12 உணவு கையாளும் நிலையங்கள் அடையாளம் காணப்பட்டு அவற்றுக்கு எதிராக பருத்தித்துறை நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. குறித்த வழக்குகள் கடந்த வெள்ளிக்கிழமை விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது உரிமையாளர்கள் தம் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகளை ஏற்றுக்கொண்டனர். இதனை அடுத்து அவர்களை எச்சரித்த மன்று அவர்களுக்கு 1,35,000 ரூபாய் தண்டம் விதித்தது.
வடக்கு தொடருந்து மார்க்கத்திற்கான போக்குவரத்து தடைப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த தகவலை இலங்கை தொடருந்து சேவைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மகவ சந்தையில் இருந்து அனுராதபுரம் வரையிலான தொடருந்து பாதையில் சமிகைகளை சரிவர பொருத்தாத காரணத்தினால் தொடருந்து சேவைகள் தற்பொழுது முழுவதுமாக நிறுத்தப்பட்டுள்ளது. கொழும்பு யாழ்ப்பாணம் தொடருந்து நேரத்தை குறைக்கும் வகையில் வடக்கு தொடருந்து பாதையில் புனரமைப்பு பணிகள் இடம்பெற்று வருகின்றது. இந்த திருத்த பணி நிறைவடைந்தால் மணிக்கு 100 கிலோமீட்டர் வேகத்தில் 5.5 மணித்தியாலங்களுக்குள் மக்கள் கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணத்துக்கு செல்ல முடியும். இதற்காக வடக்கு தொடருந்து பாதையை நிறுத்தி கடந்த ஜனவரி மாதம் தொடக்கம் 10 மாதங்களாக திருத்த வேலைகள் இடம்பெற்று வந்தன. எனினும் தற்பொழுது தொடருந்து பாதையின் திருத்த பணிகள் நிறைவடைந்த பின்னரும் கூட தொடருந்து சேவைக்கு தேவையான சமிக்கைகளை பொருத்தாத காரணத்தினால் தொடருந்து சேவைகள் நிறுத்தப்பட்டுள்ளன. 91.27 மில்லியன் அமெரிக்க டாலர் செலவில் திருத்தப்பட்ட மகவ தொடக்கம் ஓமந்தை வரையிலான தொடருந்து பாதையில் 66.4 கிலோமீட்டர் தூரத்திலான மகவ தொடக்கம் அனுராதபுரம் வரையிலான பகுதியில் சமிகைகள் நிறுவப்படவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. 9வது நாடாளுமன்றத்தில் அங்கம் வகித்த உறுப்பினர்களில் சுமார் 30 பேர் வரை நாடாளுமன்ற அரசியலுக்கு விடை கொடுத்துள்ளனர். முன்னாள் ஜனாதிபதிகளான மைத்திரிபால சிறிசேன, மஹிந்த ராஜபக்ஷ, முன்னாள் சபாநாயகர்களான மஹிந்த யாப்பா அபேவர்தன, சமல் ராஜபக்ஷ ஆகியோர் இம்முறை நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடாதிருக்க தீர்மானித்துள்ளனர். Bandula Gunawardena, Gamini Lokuge, S Mano Noharathalingam, C V Vigneswaran, Sisira Jayakody, Wijeyadasa Rajapaksa, John Seneviratne, Vasudeva Nanayakkara உள்ளிட்டவர்களும் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடாதிருக்க முடிவெடுத்துள்ளனர். தேசிய பட்டியல் ஊடாக சபைக்கு வந்த திஸ்ஸ விதாரண, ஜி.எல். பீரிஸ், தம்மிக்க பெரேரா, முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, அலி சப்ரி உள்ளிட்டவர்களும் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடவில்லை. இவ்வாறு முன்னாள் எம்பிக்கள் 30 பேர் வரை நாடாளுமன்ற தேர்தலில் களமிறங்கவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. பெரிய மற்றும் நடுத்தர அளவிலான வரி செலுத்தாதவர்கள் தொடர்பில் இந்த ஆண்டின் இறுதிக்குள் 300 பில்லியன் ரூபாய் பெறுமதியான சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்பட்டு அவர்களது வங்கிக் கணக்குகளும் முடக்கப்படும் என உள்நாட்டு இறைவரி திணைக்களம் எச்சரித்துள்ளது. பெரிய வரி செலுத்துவோர் மற்றும் நடுத்தர வணிகங்கள் என்பன 2024 அக்டோபர் 25ஆம் தேதிக்குள் 100 பில்லியன் ரூபாவை செலுத்த வேண்டியுள்ளன. இந்த தொகையை செலுத்த வேண்டியவர்கள் டிசம்பர் 25ஆம் தேதி வரை நிலுவைத் தொகை செலுத்துவதற்கு கால அவகாசம் உள்ளதாக உள்நாட்டு இறைவரி திணைக்கள ஆணையாளர் சேபாலிகே சந்திரசேகர தெரிவித்திருக்கின்றார். இந்த ஆண்டு இறுதிக்குள் இந்த தொகையை மீட்டெடுத்தால் திணைக்களத்தின் இந்த ஆண்டின் வருமான இலக்கான 2024 பில்லியன் ரூபாய்களை அடைய முடியும் என்றும் அவர் கூறியுள்ளார். இந்த காலக்கெடுவை நீடிக்க முடியாது என்றும் கடனை செலுத்த தவறினால் அவர்களின் சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்படும் என்றும் அவர்களின் வங்கிக் கணக்குகள் முடக்கப்படும் என்றும் அவர் எச்சரித்திருக்கின்றார்.
எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்தில் போட்டியிட்டு 2 ஆசனங்களை கைப்பற்றுவோம் என சர்வஜன அதிகார கூட்டணியின் யாழ் மாவட்ட அமைப்பாளர் அருண் சித்தார்த் தெரிவித்துள்ளார். இன்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் நடாத்திய ஊடக சந்திப்பின் போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
பிரதானமாக ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த புதிய இளைஞர்கள், யுவதிகள், அரசியல் செய்ய விரும்புபவர்களுக்கு எங்கள்கிட்ட ஒரு மிக முக்கியமான செய்தி ஒன்று இருக்கு. என்னென்னா, நாங்கள் யாழ்ப்பாணத்தில் இருக்கிற பல்வேறு கட்சிகளுடனும் தேசிய கட்சிகளுடனும் இணைந்து வேலை செய்திருக்கின்றோம் பல்லாண்டு காலமாக. ஆனால் எங்களுடைய நாங்கள் தான் வாக்குகள் சேகரித்து கொடுத்திருக்கின்றோம் அவர்களுக்கு, நாங்கள் தான் கூட்டங்களுக்கு ஆட்களை திரட்டி கொடுத்திருக்கின்றோம். இவர்கள் இந்த மண் பற்றியும் இந்த மக்கள் பற்றியும் இந்த கிராமங்கள் பற்றியும் எந்த விதமான அறிவும் இல்லாமல் கொழும்புல சும்மா இருந்துட்டு கனகாலமாக இங்கே வந்து அரசியல் மேடைகளில் அலங்கரித்து எங்களுடைய வாக்கு பலத்தின் ஊடாக எங்களுடைய மக்களின் வாக்குகள் ஊடாக பாராளுமன்றத்துக்கு சென்றவர்கள். ஆனால் எங்களுடைய உழைப்புக்கு இவர்கள் சரியான இடத்தை எங்களுக்கு தரல. இது இன்றைக்கு மட்டுமில்லை, பல நூற்றாண்டுகளாக யாழ் சமூகத்தில் இதுதான் இருக்குது. யாழ் மையவாத ஒரு சித்தாந்தம் ஒன்று இருக்குது, ஒடுக்குமுறை ஒன்று இங்கே இருக்குது. அந்த ஒடுக்குமுறை தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிராக இருக்கின்றது. ஆகவே இந்த கட்சிகளில் வேலை செய்கிற பல்லாண்டு காலம் வேலை செய்த அனைவரும் நாங்கள் இன்று ஓரணியில் திரண்டிருக்கின்றோம். வரலாற்றில் முதல் தடவையாக யாழ் மண்ணில் மிகப்பெரிய ஒரு கூட்டொன்று உருவாகி இருக்கின்றது ஒடுக்கப்பட்ட மக்கள் சார்பில். இந்த தேசியவாதம் பேசுகின்ற, ஏனைய அரசியல் பேசுகின்ற, மேட்டுக்குடி அரசியல் செய்கின்ற கட்சிகளில் வேலை செய்கிற எங்களுடைய சமூகத்தை சேர்ந்த இளைஞர் யுவதிகளுக்கு நாங்கள் சொல்ற விடுக்கின்ற செய்தி என்னண்டா, நீங்க எவ்வளவுதான் முறிஞ்சு வேலை செய்தாலும் இவர்களுக்காக உங்களுக்கு ஒரு சொட்டு பிரயோசனம் கூட ஒரு காலமும் கிடைக்காது. உங்களுக்கு உங்களுடைய தகுதிக்கு திறமைக்கு ஏற்ற பதவிகளோ உயர்வுகளோ அல்லது இந்த கட்சியில முக்கியமான இடங்களோ உங்களுக்கு வழங்கப்படாது. ஆகவே நீங்கள் இவியலுக்காக குத்தி முறிகிறதுல, எங்களை கிராம பாஷையில சொல்றேன்னா, இவியலுக்காக நீங்க குத்தி முறிகிறதால ஒரு பிரயோசனமும் இல்லை. இந்த கட்சிகளிலிருந்து வெளியேறி எங்களுடன் வந்து இணைந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக இந்த முறை நாம் யாழ் கிளிநொச்சி தேர்தல் மாவட்டத்திலிருந்து 2 பேர் பாராளுமன்றத்துக்கு செல்வோம். இது குறித்த வெளிநாட்டு புலனாய்வு அறிக்கைகள் கூட தற்பொழுது வெளிவந்திருக்கின்றன. நாம் அனைவரும் ஒரு அணியில இணைந்திருக்கின்றோம். ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த அரசியல் செய்கின்ற இளைஞர்களுக்கு யுவதிகளுக்கு நாங்கள் சொல்வது என்னவென்றால், இந்த சகல கட்சிகளிலும் இருந்து வெளியேறி எம்முடன் வந்து இணைந்து கொள்ளுங்கள் என்பது எங்களுடைய செய்தியாக இருக்கின்றது. நீங்கள் உலகாலமும் வாக்களித்தவர்கள் இன்று ரோட்டுக்கு ரோட்டு போதைப்பொருள் வியாபாரமும் பார்களும் மதுசாலைகளும் திறந்து வைத்துக் கொண்டிருக்கின்றது. தற்பொழுது ஊடகங்களில் வந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே இவர்களை நிராகரித்து எம்முடன் இணையுங்கள்.